ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். அதாவது பெரியாயி கோவில்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து வீட்டில் வந்து பொங்க வச்சு இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க வந்து பொங்க வைக்கிறதை பார்க்கலாம்.
இதுதான் அந்த கோவிலோட என்ட்ரன்ஸ் மக்களே. நம்ம வந்து என்ன திடீர்னு பொங்கல் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? அந்த கோவில் வந்து கும்பாபிஷேகம் வச்சதுலேருந்து இது வரைக்குமே சாமி கும்பிடலையாம். ஸோ அதனால் பொங்க வச்சு பிரியாணி ஆக்கி எல்லாத்துக்கும் அமுது போடுற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்காங்க. எங்கள் வீட்டு ஃபேமிலி எல்லாருமே வந்தாச்சு. சமைக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க. பொங்கல் வந்து பூசாரி தான் வைப்பாங்களாம். ஸோ அதனால் பூசாரி தான், பெரிய சாமி இல்லையா, ஸோ அதனால் பூசாரி தான் வைக்கணும் அப்படின்ட்டு அவங்க வந்து பொங்கல் குண்டான் எடுத்துகிட்டு போகிறாங்க. சரி ஓகே நீங்கள் வைங்க அப்படின்ட்டு நாங்கள் வந்து பிரியாணி செய்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். பிரியாணி வந்து சிக்கன் பிரியாணி தான் ரெடி பண்ணியிருக்கோம். நிறைய பேர் வந்து சாப்பிடுவாங்க, வர வச்சிடலாம். ஓகே மக்களே, வாங்க நெக்ஸ்ட்டு பார்க்கலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இஞ்சி, பூண்டு, வெங்காயம் இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணதுக்கப்புறம் தான் பிரியாணி ஸ்டார்ட் பண்ணணும். பிரியாணி செய்யலாம். இதான் அந்த சாமி. ரொம்பலாம் காமிக்கக்கூடாது, இருந்தாலுமே காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா டெக்கரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. சாமி கும்பிட்றதுக்கு மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் கொட்டிட்டு இருக்காங்க மக்களே. பிரியாணி ரெடி ஆயிட்டு இருக்கு. எல்லாம் சமைச்சு கிமிச்சு முடிச்சதுக்கப்புறம் பொங்கல் வந்து வச்சு முடிச்சாச்சு. பொங்கல் வச்சு வந்து அம்மன் கிட்ட பக்கத்தில் வச்சுருக்காங்க. அதை படைக்கும் போது நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பிரியாணி தான் செஞ்சிட்ருக்காங்க. சரியான வெயில் மக்களே, நிற்க முடியல, கால் வந்து பயங்கரமாக சுடுது.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி தான் செஞ்சிட்ருக்காங்க. பிரியாணி செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே நிறைய பேர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கோவிலுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி திருவிழா மாதிரி தான் கொஞ்சம் ஃபீல் ஆனிச்சு மக்களே. வெடி வெடிக்கிறதுக்கு எங்களோட ஃபேமிலி முழுக்க போயிட்டு நான் வெடிக்கிறேன் நீ வெடிக்கிறேன்னு சொல்லிட்டு போட்டி போட்டுட்டு இருந்தாங்க. செம்ம ஜாலியாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு பெரிய திருவிழா நடத்துகிற மாதிரி தான் எனக்கு கொஞ்சம் ஃபீல் ஆனிச்சு. ரேடியோலாம் ஓடி இவன் வந்து பார்த்திங்கன்னா விபின் வந்து வெடி விட்டது வந்து எங்கே போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கெஸ் பண்ணுங்கள். இவன் விட்டது வந்து மேலே போகல, ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் போயிட்டு பட்டுருச்சு. ஸோ அதனால தான் வெடிக்கிற சவுண்டு கூட கேட்கல, சப் அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டு ரொம்ப இதாக கேட்டுச்சு. அடுத்து வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வெடி வெடிக்க வருவாங்க. ஆனால் எப்போ வருவாங்கன்னு தெரியல, வாங்க பார்க்கலாம்.
இவர் வந்து பார்த்திங்கன்னா வெடிக்கிறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. பட் என்னாச்சு, ரொம்ப நேரமாகவே இது பண்ணிகிட்டே இருந்தாரா. ஸோ அதனால் ஊதி ஊதி பார்த்தா நெருப்பு அதில் இல்லை மக்களே. ஸோ அதனால் கொஞ்சம் வெக்ஸ் ஆகிட்டாரு. நெருப்பு பற்ற வைக்கிறதுக்காக போகிறாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவர் நெருப்பையும் பற்ற வச்சுட்டு வந்துட்டார். இந்த வானவெடி வந்து வெடிக்கிறது வந்து ரொம்பவே வந்து எப்படி சொல்கிறது, பவர்ஃபுல்லுங்க. ஏன்னா டக்குன்னு வந்து கையில் வந்து பட்டுரும். ஸோ அதனால தான் இதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாம் போயிட்டு வீடியோ எடுத்து போடுறியே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து யாரும் தப்பாக பேசிடக்கூடாதுல்ல. ஸோ அதனால தாங்க நான் சொல்கிறேன். ஃபைனலாக என்னோடய ஹஸ்பண்டும் விட்டுட்டாரு.
அலங்காரம் பண்ணிட்டாங்க மக்களே. எல்லாரும் சாமி கும்பிட்றதுக்கு வந்து ரெடியாக இருக்கும். பொங்க வச்சது வந்து படைக்க போகிறோம்.
சாமி கும்பிட்டதை வந்து நாங்கள் வந்து வீடியோ எடுக்கவே இல்லை. சாரி மக்களே, கோச்சிக்காதீங்க.
எல்லாரும் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு எல்லாரும் உட்காந்துருக்காங்க சாப்பாட்டுக்காக. அது இல்லாமல் சேவல் அறுத்துட்டு இருந்தாங்க மக்களே. ஸோ அதனால தான் லேட் ஆகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் ரெடி ஆயிடுச்சு. எல்லாரும் சாப்பிட்றதுக்கு லைனாக உட்காந்துருக்காங்க. நாங்களுமே சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிட்டோம். இங்க பாருங்க எவ்வளோ பேருன்ட்டு. பிரியாணி இன்னும் வரல மக்களே. அவ்வளோதான் மக்களே, நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். ஓகே மக்களே, பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இங்கே
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வீடியோ எல்லாம் ஃபுல்லாக எடுத்து முடிச்சாச்சு. சாப்பிட்டு வெளியே வந்துட்டோம். அங்கே ஒருத்தன் ஓடி வரான். வந்தது பார்த்திங்கன்னா பாய் அப்படின்ற மாதிரி ஸ்க்ரீனை இது பண்ணுவான். சரி ஓகே மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, பாய் பாய் மக்களே. Thanks for வாட்சிங். எங்களோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ் மக்களே. பாய்.